கிழக்கிலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலய வருடாந்த மகோத்சவத்தின் ஒன்பதாவது நாளான இன்று புதன்கிழமை இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேரோட்டம் வேத விற்பன்னர்கள் மந்திர பாராயணம் இசைக்க பக்த அடியார்களின் அரோகரா கோஷங்களுக்கு மத்தியில் ஆண் மற்றும் பெண் அடியவர்கள் தேரினை வடம் பிடித்து இழுக்க பக்தி பூர்வமாக நடந்தேறியது. இதன் போது இலங்கையின் நாலா பக்கமும் இருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான பக்த அடியவர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து தமது நேர்த்திக் கடனை நிறைவு செய்தனர். இந்நிலையில் நாளை வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு ஆலய தீர்த்தக்கேணியில் இடம்பெறவுள்ள தீர்த்தோற்சவத்துடன் இவ்வாலய உற்சவம் நிறைவு பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதல வைத்தோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தரும் மதல சங்கடத்தை சங்கரிக்கும் மங்கள் குல விடிவிளக்கே எழில்மணியே கணபதியே. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதல வைத்தோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தரும் மதல சங்கடத்தை சங்கரிக்கும் மங்கள் குல மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதல வைத்தோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தரும் மதல சங்கடத்தை சங்கரிக்கும் மங்கள் குல விடிவிளக்கே எழில்மணியே கணபதியே. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதல வைத்தோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தரும் மதல சங்கடத்தை சங்கரிக்கும் மங்கள் குல.